பாய்ஸ், உங்களுக்கு சோறு மட்டும்தானே வச்சேன், ஆனால் இதுக்கு பேரே வச்சிருக்கேன். பேரு ஷின்சான். ஆ
ஆழியா, லோக்கல் சேனல்ல கூட உன் காமெடிலாம் எடுத்துக்க மாட்டாங்க. உன் மேல இருக்க காண்ட்ல உன் பாய்ஸ் ஷின்சானை கடிச்சு வைக்க போறாங்க பாரு.
டேய் ஹாய் சொல்கிறேன், நம்ம போகலாம்.
மரியாதையா உள்ள வந்து சேரு.
வரேன். ம்,
எதுக்குடா எனக்கு இந்த வேஷம்லாம் போட்டிருக்கீங்க? கைட்டுங்கடா, கன்றாவியா இருக்கு, நம்மளால முடியாது போல.
மேக்கப் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம விளையாட ஸ்டார்ட் பண்ணலாமா? மூணு பேரும் ஒன்று தானே, அம்மாவுக்கு கண்ணு தானே, ஒன்னா விளையாடலாம், ஒன்னா விளையாடலாம், ஒன்னா விளையாடலாம். ஏ வா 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 ஷின்சான் வா.
நீ மட்டும் நான் சொல்ற பேச்சு கேட்டினா உனக்கு நான் பெடிகிரி வாங்கி தருவேன்.
பெடிகிரியா? பாவம், சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்தே போயிருக்கோம். நான் உனக்கு சர்லாக்கே வாங்கி தரேன்.
சர்ராக்கா, நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கி தரேன்.
ம், நான் உனக்கு மட்டன் பிரியாணி வாங்கி தரேன்.
ஹேய் இந்தா உன் நாய்க்கு சாப்பாடு விட்டு.
பிரியாணி வாங்கி தருவேன்.
ஓகே.
இரு, என்னது இது? தயிர் சாதம், தயிர் சாதம்.
என்ன இந்த காமெடிலாம் பண்றாங்க? தூங்குற மாதிரி நடிப்போம், அப்பதான் இவனுங்கிட்ட உயிர் வாழ முடியும்.
என்னம்மா உங்களுக்கும் நாய் பிடிச்சிருக்கு போல?
நாய் பிடிக்கிறதுலாம் விடு, உங்க கூட சேர்ந்து இதுவும் என்ன பாடுபட போகுதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். நல்ல வேளை ஒரு வழி ஏதோ சேஃபா பாத்துக்கிட்டீங்க.
ம்,
ஹாய்க்கா,
ஹாய் சத்யா, எப்போ வந்த?
எங்களோட புது நாய்.
இப்போதாங்க்கா வந்தேன்.
ம், சே சேட்டெல்லாம் இல்லை, சமத்தா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு? சேட்டை பண்ணிச்சு ரொம்ப?
ம்,
சரி சரிக்கா, ரொம்ப டைம் ஆகுது. பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
சரிப்பா.
வரேங்க்கா, பாய் bye.
சரி Sathya, I miss you Shinchan.
மிஸ்யூவா? குடும்பமா இதை கிளம்புறேன், பாய்.
ஓ, என்னம்மா இது?
என்ன என்னம்மா, ரெண்டு நாள் அந்த அண்ணன் ஊருக்கு போறேன் நாயை பாத்துக்கிறேன்னு கேட்டான். சரி நானும் ஃப்ரீயா தான் இருக்கேன் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஊர்ல இருந்து வந்தாங்க, கூட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதானே. இதை தாண்டி நான் ரெண்டு நாளா சொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எங்க கேக்குறீங்க? என்னமோ எந்த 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 நீங்க தான் நடிச்சுக்கிறீங்க.
அம்மா, எனக்கு இப்பவே அந்த நாய் மாதிரி கியூட்டா ஸ்வீட்டா ஒரு சூப்பரான டாகி வேணுமா. நான் அது கூட ரெண்டு நாள் பாசமா பழகிட்டேன், அதை விட்டு பிரியவே முடியல. அது இல்லைன்னா சாப்பிட மாட்டேன், தூங்க மாட்டேன், வேற யார்கிட்டயும் பேச மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். போங்கம்மா.
புசு புசுன்னு நிறைய முடியோட கியூட்டா வந்தா ஒழுங்கா இருப்ப, பாசமா பாத்துப்ப, ப்ராமிஸா?
ஆமா. ஆ ஆ ஆ.
இங்க பாரு, அதே மாதிரி புசு புசுன்னு கியூட்டா. இவனை முதல்ல நீ பாசமா வளர்த்து காட்டு, அப்புறமா நான் உனக்கு நாய் வாங்கி தரேன். இவன் கூட சண்டை போடாம இரு, புரியுதா? இங்க பாரு, நாய் மாதிரி இருக்கா? சூப்பரா குலைக்கும், கையெல்லாம் கொடுக்கும்.
அம்மா. ஆ.